ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே கேரண்டி பேங்கிள்ஸ் எல்லாமே புதுசாக வந்திருக்குங்க. எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். இந்த 4 வளையல் ஒரு ஜோடி வருங்க. கேரண்டி பேங்கிள் டெய்லி வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து கெட்டியாக அழுத்தமாக இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். 150 ரூபா மட்டும்தான். 2.6 சைஸ் இது. 2.6 சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். உற்பத்தி விலையிலே கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கு கிவ் அவேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறது தான் இந்த வீடியோக்கு கிவ் அவே உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன் 2.4. இதில் வந்து நம்மளுக்கு ரெண்டு செட்டு இருக்குது. 2.6லேயும் இருக்குது, 2.4லேயும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கெட்டி பேங்கிள்ஸ். 4 வளையல் ஒரு பேர் வரும் உங்களுக்கு. நீங்கள் வந்து 150 வரும் ஒரு ஜோடி. 2.4, 2.6 சைஸ் இருக்குது. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் அச்சு அசல் தங்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு பேங்கிள்ஸ். சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க. அப்படியே ரியல் கோல்டு லுக் இருக்கும். இது டெய்லி வேறே பண்ணுறாங்க. நாங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறோம். ரொம்பவே நல்லா இருக்குது. அப்படியே தங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்கும் உங்களுக்கு. ஃபார்மிங்னா உங்களுக்கு தெரியும், ரியல் கோல்டு லுக் அப்படியே இருக்கும். இது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.8 மட்டும்தான் இருக்குது. மீதி ஸ்டாக் மூவ் ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். இந்த ரெண்டு வளையல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 350 வரும். உற்பத்தி வளையலே கொடுக்குறோங்க. நீங்கள் வளையல் பார்க்கும்போது அதோட தரம் உங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும். ஃபார்மிங், ஒரிஜினல் ஃபார்மிங் சூப்பராக இருக்கும். 350 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கில் ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அச்சசல் தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு வளையலும் ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் இருக்கும். இந்த மாதிரி எனாமல்ஸ் கொடுத்துருப்பாங்க. பேட்டர்ன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரெண்டு வளையல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 தான். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். 2.6 ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வந்து நம்ம தங்க வளையல் மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. ஒவ்வொரு சவரம் பேட்டர்னில் நீங்கள் தங்க வளையல் எடுத்து போட்டிருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க. 2.6 சைஸு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன் வளையல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் அப்படியே சின்னதாக கட் வச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்கொயர் பேட்டர்னில் பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 299 வரும். ஒரிஜினல் சுத்தமான ஐம்பொன் வளையல். ரெண்டு வளையல் உங்களுக்கு 300 ரூபா வரும். 4 வளையல் 600 ரூபா வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து பியோர் ஐம்பொன், அந்த கல்வளையல்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி பேட்டர்னு. டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ரூபி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன். 2.6 சைஸ் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கடா டைப் பேங்கிள், டெய்லி வேர் பண்ணுற மாதிரி நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து இது 2.6.
ரொம்ப அழகான பேங்கிள்ஸ் இது. கேரண்டியில் வரும். இந்த மாதிரி எனாமல்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் மூவ் ஆகிருக்குங்க. புதுசாக மறுபடியும் வந்திருக்கு. உங்களுக்கு 150 மட்டும்தான், 150 ரூபா மட்டும்தான். 2.6 சைஸு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அதே ஃபார்மிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி பேங்கிள்ஸ் அப்படியே தங்கம் மாதிரியும் இருக்குங்க. நம்ம வந்து திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறோன்னா அந்த லுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 916ல் இருக்கா மாதிரியே இருக்கும். எனாமல் கோட்டடோடு உங்களுக்கு இது பாருங்கள், ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு சவரம் மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாட்ஸ் வச்சு எனாமல் ஒர்க் வச்சு உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். இதுவுமே 2.6 தாங்க சைஸு. 2 வளையல் 250 ரூபா வரும். 4 வளையல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 499 ரூபா வரும். ஏன்னா ஒரிஜினல் ஃபார்மிங்கிறதுனால உங்களுக்கு அப்படியே தங்கம் மாதிரியே இருக்குங்க. எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாமல். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். 250. நெக்ஸ்ட்டு இந்த செட்டாக கஸ்டமைஸ் பண்ண தாலி பார்க்குறோம் நம்ம. இது நான் பார்த்துருப்போம் நம்ம. பாருங்கள், இது ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்னங்கீத்து டிசைன்ஸ் மோஸ்ட் வாண்டட் தாலி கலெக்ஷன்னாலே இது தாங்க புக் பண்ணுறாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஜோடி குண்டு, நாணல், கால் சவரம் எல்லாமே பேட்டர்னாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 299 ரூபா தாங்க. நீங்கள் தனித்தனியாக வாங்கும்போது உங்களுக்கு எல்லாமே பைசா உங்களுக்கு அதிகமாக ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சொக்கர் மீனாட்சி. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி குண்டு, நாணல், கால் சவரம் எல்லாமே உங்களுக்கு செட்டாக பேக்கேஜாக இருக்கும். 299 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டபுள் சைட் தாலி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் பண்ணுறேன் பாருங்கள், காமிக்கிற பாருங்கள். சொக்கர் மீனாட்சி நிறைய பேர் புக் பண்ணுற மாடல் சொக்கர் மீனாட்சி. இது வந்து ஐம்பொன்னில் கேரண்டியில் தாங்க நம்மக்கிட்ட வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். சிங்கிள் பீஸோட விலை 99 ருபீஸ் தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். சொக்கர் மீனாட்சி எம் டைப் ஆஃப் தாலி. இதுலேயே நாமம் இருக்குங்க. இந்த மாதிரி கிராஸ் தாலியில் 100 ரூபா வரும். இது வந்து கிறிஸ்டியன்ஸ் தாலி 100 ரூபா வரும். ஹார்ட் ஷேப். இதை நீங்கள் டாலர் மாதிரியும் ஒர்க் பண்ணிக்கலாம். நிறைய பேர் சரடில் இந்த மாதிரி தான் புக் பண்ணுறாங்க. இதை நீங்கள் தாலியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டாலர்மாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு முஸ்லீம் டைப் ஆஃப் தாலிங்க. இது ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு அப்படியே கொடுக்குறோம். 100 ருபீஸ் மட்டும் தாங்க. அப்படியே உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஃபார்மிங்கில் ஓம் டாலர். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஓம் 916இல் இருக்கா மாதிரியே பேட்டர்ன் இருக்கும். நீங்கள் வந்து தங்க செயினில் கூட நீங்கள் இதை ஒர்க் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யானை முகமும் இருக்கும், ஓமும் இருக்கும், வேலும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக உங்களுக்கு பார்க்கும்போது டிசைன்ஸ் இது பார்த்திங்கன்னா லிங்கம் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து 3 கடவுளும் இதில் இருக்கா மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். இந்த டாலரோட விலை 250 ரூபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். கோல்டு செயின்லேயே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஓம் டாலர் இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன்னில் கேரண்டி வரும். 100 ரூபா மட்டும்தான் இந்த டாலர். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஞ்சம் செயின் கலெக்ஷன், கோதுமை செயின், கொஞ்சம் செயின் கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. அதுவும் ஒரு இது பார்த்துக்கலாம். இந்த செயின் பாருங்கள், நம்ம சங்கு டாலர் நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பேட்டர்ன் நம்மளுக்கு வந்து புரட்டாசி மந்த்தும் வருது. நிறைய பேருக்கு இந்த மாதிரி சங்கு டாலர் நிறைய பேர் புக் பண்ணுறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது வந்து செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் வந்து 8 புடியில் கொடுத்துருக்கோம். அரும்பு டிசைன்ஸு நல்லா லென்த்தாகவே இருக்கும். டாலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சங்கு டாலர். நிறைய பேர் இந்த பெருமாள் பக்தர்கள்லாம் புக் பண்ணுவாங்க சங்கு டாலர் செயின். வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரூபி ஸ்டோன்ஸ் வந்துச்சு. இது வந்து உங்களுக்கு எந்த வித ஸ்டோன்ஸும் இல்லாமல் பிளெயினில் வருது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். 850 ரூபா மட்டும்தான் உற்பத்தி விலையிலே நம்ம கொடுக்குறோம். இது வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்டோன் ஒர்க்கும் இல்லாமல் தங்கத்திலே உங்களுக்கு ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். 1050க்கு மூவ் பண்ணது உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஐம்பொன்லேயுமே சங்கு டாலர் வந்திருக்கு. இது பாரு, ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இந்த dollar. Full stone white stones. இந்த தங்கத்தில் வைக்கிற அதே ஸ்டோன்ஸ் தாங்க. இந்த கிளிட்டரிங்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஒரிஜினல் ஐம்பொன் கல் டாலர். நீங்கள் தங்க செயினில் கூட ஒர்க் பண்ணிக்கலாம். நம்ம வந்து செயின் வந்து இந்த லிங்க் செயின் கொடுத்துருக்கோம். இந்த 8 புடியில் கேரண்டியில் வர ஐம்பொன் செயின் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. 899 வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 899 ரூபா மட்டும்தான்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஐம்பொன் டாலர் செயின்ங்க இது. இதில் வந்து 3 லக்ஷ்மி இருக்கா மாதிரி இருக்கும். தாமரையில் மகாலட்சுமி சூப்பராக இருக்குங்க. இது உங்களுக்கு செயினோடவே கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். இதில் 3 பீஸ் இருந்தது, 2 பீஸ் சேல்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ஒரு ஸ்டாக் தான் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது ஃபுல் ஒயிட் கொடுத்துருப்பாங்க, மேலே மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. செயின் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மாடலில் வரும். இந்த round shape model 26 inches length வரும் உங்களுக்கு. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நான் கொடுக்குறேன். 750 மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 750 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு முகப்பு செயின். உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி ஒயிட் ரூபி பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்கில் இந்த மாதிரி மாடல் இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து 8 புடி செயின் பாக்ஸ் கட்டிங்கில் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 499 மட்டும்தான். 499 ரூபா தாங்க. ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணால் உங்களுக்கு ரேட் தெரியும். நம்ம நல்ல ஒரு உற்பத்தி விலையில் தான் கொடுக்குறோம். 499 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி கெம் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன் பாக்ஸ் கட்டிங்கில் ரொம்பவே நல்ல மாடல் பாருங்கள். சூப்பராக இருக்கும் பேட்டர்ன். இதெல்லாம் டேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வரும். சூப்பராக இருக்கும் மாடல். சேம் அதே 499. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிராண்ட் லுக் டைமண்ட் செயின் மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த ஒயிட்டில் ஏடி ஸ்டோன்ஸ் நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வேர் பண்ணும்போது வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்கும். 499 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கோதுமை செயின் பார்க்குறோங்க. ஒன் செகண்ட். இது 10 பிடியில் வந்திருக்குங்க புதுசாக கோதுமை மாடல். ஒரு மீடியம் சைஸ் கோதுமை திருப்ப ஐம்பொன்னில் கேரண்டி செயின். நிறைய பேர் நம்மக்கிட்ட 8 பிடியில் 10 பிடியில் செயின் வாங்கியிருக்கீங்க. வாங்கின அத்தனை பேருக்கும் குவாலிட்டி தெரியும். ரொம்பவே நல்லா லைஃப் வருங்க. லாங் லாஸ்டிங்காக நீங்கள் வச்சு போடலாம். உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். 700 தாங்க. முன்னாடிலாம் வந்து நம்ம கோதுமை செயின்லாம் கூட கொடுப்போம் 10 பிடியில். இப்போ எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். 550 ரூபா மட்டும்தான். 10 பிடியில் கோதுமை செயின் 550 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.